எல்லாருக்கும் வணக்கம். இந்த கதை எழுதி உங்களுக்கு சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடனும் இருக்கணும். வாங்க, நாம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல புதுசா ஒரு கதை பார்க்கலாம். நாம இன்னையிலிருந்து பார்க்க போற கதையினுடைய பெயர் சிலந்தி வலையில் ஒரு பட்டாம்பூச்சி. 2016 செப்டம்பர் மாசம் அன்னைக்கு காலேஜு மண்டே ஓப்பன் ஆகி எல்லாருக்கும் கிளாஸ் நடந்துட்டு இருக்குது. மீனா அஜய் கிளாஸ்க்கு மட்டும் லேப்ல ஒரு சார் வரல அப்படிங்கிறதுனால அந்தந்த பேட்ச்ல உட்கார வச்சு எழுத வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவோட பேட்ச் பக்கமா போய் உட்கார்றான் அஜய். அஜயை பார்த்த உடனே மீனாவுக்கு என்ன பண்றேனே தெரியல. அஜய், லேப்ல சார் பார்த்துட்டு இருக்காரு, நீ உன் குரூப்ல போய் உட்காரு போ. இருக்கட்டும் மீனா, பரவாயில்ல, உனக்கு முழு சம்மதம் தானே? முழு சம்மதம் தான், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன், என்ன சொல்லு மீனா? நம்ம கிளாஸ்ல மொத்தமாக 65 பேர்த்துக்கு பக்கமாக இருக்கோம். அதில் நீயும் நானும் தான் இப்படி பண்ணுறோம். அது கிளாஸில் நிறையா பேர்த்துக்கு தெரிய வந்துடுச்சு. 2-3 பேர்லாம் அட்வைஸ் பண்ணுறாங்க. அதனால தான் ஒரு யோசனையாக இருக்குது. மீனா அப்படி சொன்ன உடனே அஜய்க்கு கோவம் வருது. இங்கே பாரு, நான் இப்போ இல்லை, ஃபஸ்ட் இயர் செகண்ட் செமஸ்டர்லேருந்தே உன்னை லவ் பண்ணிகிட்ருக்கேன். உங்கள்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணணும்னு நினச்சி இந்த செமஸ்டர் ஸ்டார்டிங்லேயே நான் பண்ணினேன். ஆனால் நீ இப்போ தான் ஓகே சொல்லியிருக்க. யார் உன்னை என்ன சொல்கிறாங்க? அப்போது நீ என்னை லவ் பண்ணலையா? இல்லை அஜய், நான் உன்னை லவ் பண்ணுறேன், அதில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் நிறையா பேர் எதுக்கு செகண்ட் இயர்லேயேன்னு கேட்குறாங்க. மீனா, ஸ்கூல் டேஸ்லேருந்து லவ் பண்ணீங்களா இருக்காங்க. நம்ம கிளாஸில் இருக்கிறவங்கள நிறைய பேர்த்துக்கு உள்ளதான் ஆள் இல்லை. ஆனால் ஸ்கூல் படிக்கிறதுலேருந்து அத்தை பொண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு லவர் இருக்காங்க. நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவில் தானே லவ் பண்ணிட்டு இருக்கிறோம். அஜய் இந்த வார்த்தையை சொன்ன உடனே மீனாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அவ மூஞ்சில காமிச்சுக்காம மறுபடியும் அஜயை பாக்குறா. இந்த உணர்வு வெக்கம், பயம் எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு உணர்வு. அஜய் ரொம்பவே கம்பல் பண்ண ஏதோ கொஞ்ச நஞ்ச அஜய் மேல இன்ட்ரெஸ்ட் இருந்தவளுக்கு முழுசாவே வந்துடுச்சு. இல்ல அஜய், எனக்கு பிடிச்சிருக்கு. நீ சொன்ன மாதிரி நாம லைஃப்ல கண்டிப்பா நல்லபடியா செட்டில் ஆவோம். அப்படி செட்டில் ஆனா நம்மளை பத்தி பேசுறவங்கெல்லாம் இதெல்லாம் மறந்துடுவாங்க. பாரு, செகண்ட் இயர்லேருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னு நினைப்பாங்க. நான் படிச்சு முடிச்சோன்னுமே பெரிய வேலைக்கு போயிடுவேன். உங்க வீட்டில் வந்து பொண்ணு கேட்பேன். நிச்சயமா உன்னை நல்லா பார்த்துக்குவேன். என்னை நம்பு. நம்புற அஜய், எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. மீனா, கடைசி வரைக்கும் உன் கண்ணில் ஒரு துளி கூட கண்ணீர் வராம நான் உன்னை பார்த்துக்குவேன். ஆனால் நீ எனக்கு மட்டும்தான், என்னை தவிர வேற யாரையும் நீ நினச்சி கூட பார்க்கக்கூடாது. என்ன அஜய் இப்படிலாம் பேசுற? நான் எதுக்கு வேற யாரோ நினச்சி பார்க்க போறேன்? இல்லை, உனக்கு நான் தான் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். எனக்கு அப்புறம் தான் மற்றவங்க உனக்கு முக்கியமாக இருக்கணும். அது யாரா இருந்தாலும். ப்ராமிஸ். அஜய் இந்த கேள்வி கேட்ட உடனே மீனாவுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. எல்லாத்த விட மற்றவங்களை விட நான் தான் உனக்கு முக்கியமா இருக்கணும். அஜய்னுடைய இந்த வார்த்தைகள் அப்போ மீனாவுக்கு ரொம்ப சாதாரணமாகவும் வித்தியாசமாகவும் தெரியலாம். ஆனா அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலி என்னன்னு அவளுக்கு அப்ப தெரியல. 2023 பிப்ரவரி. தன்னோட பெட்ல இருந்து மெதுவா காலை கீழே வச்சு இறங்குறா மீனா. மீனா எந்திரிக்கும் பொழுது அவ ரூம்ல இருக்கக்கூடிய வாட்சை பார்த்தா வாட்ச்ல காலையில 5:30 மணின்னு காட்டுது. 5:30 மணிக்கு அவ எந்திரிச்சு உட்காந்து தன்னுடைய முகத்தை தன் கையால தொடச்சிட்டு எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போலான்னு நினைக்கும் பொழுது அவளுக்கு தலையெல்லாம் சுத்த ஆரம்பிக்குது. ஒரு மாதிரி வருது. இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாளாவே அவளுக்கு அப்படிதான் இருக்கு. சரியா சாப்பிடல, சரியா தூங்கல, வேற ஏதாவது காரணமா இருக்கும், டிப்ரெஷனா கூட இருக்கலாம்னு நினைக்கிறவளுக்கு அதெல்லாம் காரணம் கிடையாது. இதுக்கு பின்னாடி வேற ஒரு விஷயம் இருக்குதுன்னு அவ உள்ளுணர்வு தோணிக்கிட்டே இருக்குது. ஆனா அதை எப்படி கன்ஃபார்ம் பண்றது யோசிச்சவ பெட்ல இருந்து எந்திரிக்கிறா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே மனசுக்குள்ள அவளுக்கு இருந்த சந்தேகத்தினால அவ இந்த விஷயத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறா. தன்னுடைய ஹேண்ட்பேக்கை தேடி கண்டுபிடிச்சு அந்த ஹேண்ட்பேக்குக்குள்ள இருக்கக்கூடிய ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட வெளியில எடுக்கிறா. தன்னுடைய கையால மறைச்சுக்கிட்டு ரெஸ்ட் ரூம்குள்ள போறா. காலையில 5:30 மணிக்காட்ட ரெஸ்ட் ரூம்குள்ள ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்ல டெஸ்ட் பண்ணி பார்க்கறா. அந்த டெஸ்ட் கிட்ல மெல்ல மெல்ல கோடுகள் தெரிய ஆரம்பிக்குது. நொடிக்கு நொடி அவ மனசுக்குள்ள பதட்டம். அவளுடைய எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி அவளுடைய சந்தோஷத்தை உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி அதுல 2 கோடு வருது. 2 பிங்க் கலர் கோடை பார்த்த உடனே அவளுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. பாத்ரூம்ல கத்தி கத்தி அழுக ஆரம்பிச்சிட்டா. இது சந்தோஷம் மட்டும் இல்லை, வேதனையும் கலந்த அழுகதான். பூஜா அந்த கிட்ட பார்த்து முத்தமெல்லாம் கொடுத்து வயித்தை தொட்டு தொட்டு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. அதே நேரத்துல மனசுக்குள்ள ஒரு எண்ணம், இந்த விஷயத்த எப்படி சொல்றது, இதை எப்படி மற்றவங்களுக்கு தெரிவிக்கிறது அப்படிங்கிற ஒரு யோசனை. மெல்ல எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியில வரா. வெளியில வந்து நடந்து போய் அதுக்கு பக்கத்து ரூம்ல இருக்கக்கூடிய பெட்ரூமை எட்டி பார்க்குறா. அஜய் நல்லா ஆழ்ந்து தூங்கிட்டு இருக்கிறான். அஜயினுடைய பெட்டுக்கு பக்கத்துல நைட் அவன் தண்ணி அடிச்சதுக்கான எல்லா அடையாளங்களும் ஆஸ்ட்ரேல எக்கச்சக்கமான பீடிகளும் சிகரெட்டுகளும் கலந்து கிடக்குது. எப்படி போய் அஜய் கிட்ட சொல்றது, எப்படி அவன்கிட்ட கேட்கறது? கூடாது, நாம கன்சீவா இருக்கிறத அஜய் கிட்ட சுத்தமா சொல்லக்கூடாது. நிச்சயமா இதை நாம அம்மாவுக்கு தெரிவிச்சே ஆகணும். ஆனா அம்மாவுக்கு எப்படி பேசுறது யோசிச்சுக்கிட்டே இருக்கும் பொழுது கரெக்டா அஜய் அசைறான். அவ எதுவுமே பேசாம ஹாலில் வந்து உட்காந்துக்கிறா. சோஃபால உட்காந்தவளுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வேதனைகள்லாம் போய் சந்தோஷத்துல இந்த விஷயத்தை எப்படியாவது அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும், வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லி ஆகணுங்கிற எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவ மெல்ல மெல்ல எந்திரிச்சு அஜய்க்கு பக்கத்துல போய் நிக்கிறா. அஜய், அஜய், அஜய் கண்ணு முழிக்க முடியாம முழிச்சு மீனாவை பார்க்கறான். என்ன உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என்னன்னு சொல்லு. எனக்கு என்னுடைய ஃபோனை கொடுக்குறியா? ஃபோனா? எதுக்கு? பதறி போனவன் எந்திரிச்சு பெட்டில் உட்கார்றான். இல்லை, எனக்கு என்னுடைய ஃபோன் வேணும், தரையா? என்னடி தைரியமா உன் ஃபோனை வந்து ஏன்ட்டே கேட்டுட்டு இருக்கிற? நான் உனக்கு ஃபோன் கொடுக்க மாட்டேன்னு தெரியாதா? இல்லை அஜய், நான் அப்படி சொல்ல வரல. பர்மனெண்ட்டாக நீ கொடுக்க வேண்டாம், ஒரு 1 மினிட் மட்டும் கொடுக்குறியா? நான் முக்கியமான ஒரு விஷயத்த என் அம்மாட்ட பேசணும், அதுக்கு மட்டும் தரையா? என்னது, உங்கள் அம்மா கிட்ட நீ ஃபோன் பேசணுமா? நான் உன்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்? என்ன தவிர உனக்கு வேற யாருமே முக்கியம் கிடையாது. அதனால தானே ஆள் யாருமே இல்லாத கண்காண இடத்துக்கு உன்னை இங்க கூட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது உன் அம்மாட்ட பேசணும்னு சொல்ற? உன் அம்மாட்ட பேசுற அளவுக்கு அப்படி என்ன முக்கியமான விஷயம்? அஜய் கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா? கூடவே கூடாது. கன்சீவா இருக்கிற விஷயத்த அஜய் கிட்ட சொல்லணும்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு பெரிய ஆபத்து வரும்னு அவளுக்கு நல்லாவே தெரியும். அதனால எதுவுமே பேசாம அவ பார்த்துக்கிட்டு நிக்கிறா. கண்ணு மட்டும் கலங்குது. பெட்ல இருந்து வேகமா எந்திரிச்சவன் அவ பக்கத்துல போக வாடை ரொம்பவே அடிக்க அவ ஒரு ஸ்டெப் பின்னாடி போறா. ஏன் மீனா, இப்பெல்லாம் இந்த வாசம் உனக்கு பிடிக்கிறது இல்லைல்ல? காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இந்த வாசம் உனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, இப்ப பிடிக்கலல்ல? அப்படி இல்லை அஜய், நான் என் அம்மாட்ட மட்டும் பேசலாமா? கோவப்பட்டவன் கத்தி சத்தமா, அம்மா அம்மா அம்மா. என்னடி அம்மா அம்மாட்ட பேசுறேன்ட்டு கண்டவங்ககிட்டயும் பேசுறது அப்படிதானே? இல்லை அஜய், நான் யார்கிட்டயும் பேச மாட்டேன். என்னோட அம்மா கிட்ட மட்டும் ஒரு நிமிஷம் பேசிட்டு நான் தந்துடுறேன். எனக்கு அதுக்கு மட்டும் பர்மிஷன் கொடு அஜய். திரும்ப திரும்ப அவ கேட்டுக்கிட்டே இருக்க அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துருது. அப்பதான் டக்குன்னு அவளோட இடது கையை மடக்கி வச்சிருக்கிறத பாக்குறான் அஜய். என்னது கையில? கையில என்னன்னு கேட்ட உடனே அவளுக்கு முகமெல்லாம் வேர்த்து போயிருது. பயத்துல நடுங்க ஆரம்பிக்கிறா. என்ன வச்சிருக்க கையில? கையை அப்படியே தான் முதுகு பின்னாடி கொண்டு போறா. ஒண்ணும் இல்ல, நான் என் அம்மாட்டையும் பேசல, யார்கிட்டையும் பேசல. சொன்னவ டக்குன்னு ரூம்ல இருந்து வெளியில வரலான்னு முயற்சி செய்யும் பொழுது அஜய் அவ கையை பிடிச்சு இழுக்கிறா. இழுத்து இழுவுல அவ ஒரு வாட்டி செவுத்துல போய் அடிச்சு கீழே விழுந்து அதுக்கப்புறமா மெதுவா எந்திரிக்கிறா. அப்பையும் இறுக்கமா பிடிச்ச இடது கை மட்டும் அவ கையிலிருந்து விலகவும் இல்லை, பிடி வந்து லூஸாகவும் இல்லை. என்ன கையில? என்னை கொல்றதுக்கு பிளான் பண்ணிருக்கியா? என்ன பிளானு? என்னை கொன்னுட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறியா? நான் உன்னை விட்டு போக மாட்டேன் உனக்கு தெரிஞ்சுமே நீ ஏதோ பிளான் பண்ணிருக்கிறதானே? இல்லை, உன்னை கொல்றதுக்காகலாம் எந்த பிளானும் நான் பண்ணல. நான் ஏன் அஜய் உன்னை கொல்லணும்? நீ ஏன் என்னை கொல்லணுமா? நீ தான் என்னை ஏற்கனவே கொன்னுட்டியே. உனக்கு தான் என்ன பிடிக்காம நிறைய பேர்த்த பிடிச்சிருக்கே. அஜய், அப்படிலாம் எதுவும் இல்லை. சரி, கையில் என்னன்னு காட்டு. அது காட்டு காட்டு காட்டுன்னு கேட்டு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறமா மெல்ல அந்த கையை திறக்கிறா. கையில் இருக்கக்கூடிய ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட பார்த்தவனுக்கு, இது என்னது ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட் தானே? ஆமா அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறவளோட கண்களில் தார தாரையா தண்ணி நிற்கிது. நடுக்கத்துல கை உதடெல்லாம் ஏதோ படப்படுக்க ஆரம்பிக்குது.
இந்த டெஸ்ட் கிட்டு நீ செக் பண்ணி பார்த்தியா? ஆமா அஜய். இதை எப்போ வாங்கிட்டு வந்த? எப்படி வாங்கிட்டு வந்த? நீ வீட்டு விட்டு வெளில போய் 4 நாளையாச்சே, எப்படி வாங்கின? அது அன்னைக்கு மெடிக்கல் போயிட்டு திரும்பி வந்துட்டு இருந்தேன்ல, அப்போ வாங்கிட்டு வந்தது. அப்போது அதுக்காக தான் ஷாப்பிங் போனியா? அதுக்காகன்னு இல்லை, நிறைய வாங்க வேண்டியது இருந்துச்சு, அதில் இதுவும் வாங்கணும்னு தான் போயிட்டு வந்தேன். இப்போது இதில் 2 கோடு காமிச்சிச்சுன்னா நீ கன்சீவாக இருக்கன்னு தானே அர்த்தம்? ஆமாம் அஜய். மெல்ல அவ குரல்ல சொல்ல, அப்போ இதில் 2 கோடு காட்டுது, நீ கன்சீவாக இருக்க அப்படித்தானே? ஆமாம் அஜய். நடுக்கத்தில் அவளுக்கு என்ன பண்ணுறன்னு தெரில. அப்போ நீ கன்சீவாக இருக்க, அப்போ நீ கன்சீவாக இருக்கன்னு சொல்லிட்டு அவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த வீட்டையே சுற்றி சுற்றி வரான். வெளியில ஹாலுக்கு போக கிச்சனுக்கு போகன்னு தலைதலையை அடிச்சுக்கணுமே எதையோ போட்டு கீழே தள்ளவுமே அவன் என்னமோ பண்ணிட்டு கடைசி அந்த பெட்ரூமுக்கு வரும் பொழுது இவளுக்கு வேர்த்து ஊற்றி பயத்துல அப்படியே நடுக்கம் அதிகமாயிட்டே போகுது. எப்படி கன்சீவான அஜய்? அப்படிலாம் கேட்காத அஜய். இல்லை இல்லை, இது தப்புன்னு உனக்கு தெரியாதா? ஏன் கன்சீவான? இப்படிலாம் நீ பண்ணக்கூடாதுல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி நீ கன்சீவ் ஆயிருக்கலாம்? பைத்தியக்காரனை விட ரொம்ப அதிகமான வார்த்தைகளை பேச ஆரம்பிக்கிறான் அவன். அவனுடைய வார்த்தைகளும் அவனுடைய செயல்களும் இவளுக்கு நெஞ்சுக்குள்ள படபடப்பை ஏற்படுத்துது. இல்லை, இது முடியாது, இந்த குழந்தை உன் வயிற்றுல இருக்கக்கூடாது. அப்ப எவனே தெரியாத குழந்தை வயிற்றுல இருந்து என்ன பிரயோஜனம்? கலைச்சிட வேண்டிதான். அஜய் அப்படி பண்ணிடாத அஜய், குழந்தைய மட்டும் எதுவும் பண்ணிடாத. என்னடி எவனோ ஒருத்தனோட குழந்தைக்கு நீ இப்படி பயங்கர சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? எவனோ ஒருத்தன் குழந்தை கிடையாது, இது என்னுடைய குழந்தை, நீ தப்பா பேசாத, தயவு செஞ்சு உன்னை கெஞ்சி கேட்குற, என்ன என்ன வேணாலும் கொடுமைப்படுத்து, ஆனா என் குழந்தைய விட்டுரு, என் குழந்தை எனக்கு ரொம்ப முக்கியம். ஓ, உன் குழந்தை, உன் குழந்தை இல்லை, உன் குழந்தை, சரி சரி, அப்போ உன் குழந்தை எனக்கு வேண்டாம், நம்ம இதை கலைச்சிருவோம். ரெண்டு பேர்த்துக்குமே வாக்குவாதம் ஆரம்பிக்குது. இவ கெஞ்ச, அவ மிரட்ட, அவ பயப்பட, இவ அவளை போட்டு உதாசீனப்படுத்த, வார்த்தைகளால காயப்படுத்தன்னு பேசிக்கிட்டே போக கடைசியா, இல்ல அஜய், எனக்கு என் குழந்தை வேணும், எனக்கு என் குழந்தை ரொம்ப ரொம்ப முக்கியம், இந்த குழந்தைக்காக தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், இந்த குழந்தை இல்லாம என்னால எதுவுமே பண்ண முடியாது சொன்ன அடுத்த நிமிஷம் அஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்து மீனாவோட குரவழி பிடிச்சு நசுக்க ஆரம்பிக்கிறான். மீனா அவ துடிதுடிச்சு போற நேரத்துல அவனை பிடிச்சு தள்ளலான்னு நினைக்கும் பொழுது அவனால முடியல. அங்க இருக்கக்கூடிய ஏதோ பொருட்களை எடுத்து மேலே போடலான்ட்டு போனவன் முடியாம அமைதியா நின்னுக்கிறான். மீனா பயத்துல அந்த ரூம்ல ஒரு மூலையில போய் உட்கார அவளது முடிய பிடிச்சு மேலே இழுத்து அவளோட கன்னத்துல ஓங்கி ஒரு அடி அடிக்க மீனா அந்த இடத்துல அப்படியே கீழேயும் விழுந்துடுறா. மறுபடியும் விழுந்தவளை கை தாங்களா எடுத்து, குழந்தை வேண்டாம் மீனா, கலைச்சிரு, உன் உயிருக்கு ஏதாவது ஆயிரும், என் உயிரே போனாலும் பரவாயில்ல, எனக்கு இந்த குழந்தை வேணும், உன் உயிர் போனா இந்த குழந்தை எப்படிடி இருக்கும் சொல்லிட்டு ரொம்ப பலமா அவளை ஓங்கி அடிக்க மண்டையில பட்ட அடியில மீனா அப்படியே அங்க மயங்கி கீழே விழுந்துடுறா. மீனா கீழே விழுந்த உடனே தனக்கு தானே பேசிக்கிட்டு பெட்ல உட்கார்றான் அஜய். குழந்தை வேணுமாமா, குழந்தை. எதுக்கு அந்த குழந்தை? என்ன தவிர வேற யாருமே முக்கியமில்லை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இவன் என்ன பைத்தியக்காரி மாதிரி குழந்தை வேணுங்கிறா, குழந்தைக்கு அவ சேர்த்து அவங்க அம்மாட்ட சொல்றேங்கிறா, என்னது இதெல்லாம்? இல்லை மீனா, இல்லை, எனக்கு நீ வேணும், உனக்கு நான் வேணும், நம்ம ரெண்டு பேத்துக்கு வேற யாருமே வேண்டாம், நீ நானும் மட்டும்தான் இந்த உலகத்துல. எனக்கு தான் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துருக்கே, நீ நானும் மட்டும்தான் அப்படின்னு. போதும், உனக்கு இந்த உலகத்துல என்னை தவிர வேற யாருமே முக்கியமா இருக்கக்கூடாது, என்னை தவிர வேற யாருமே முக்கியமா இருக்கக்கூடாது சொல்லிட்டு இதே வரிகளை 10 வாட்டி மெல்ல மெல்ல சொல்ல ஆரம்பிச்சவன் கடைசியா ஊருக்கே கேட்குற மாதிரி கத்தி சொல்றான். ஆனா என்ன பிரயோஜனம்? மீனாவும் அஜய் இருக்கக்கூடிய வீடு காட்டுப்பகுதியில நடுவில் இருக்குது. பெரிய சிட்டியில கெஸ்ட் ஹவுஸ் அப்படிங்கிற பேர்ல ஒரு தோட்டத்துக்குள்ள கட்டப்பட்ட வீடு தான் அந்த வீடு. மீனாவுக்காக அஜய் பார்த்து பார்த்து கட்டின அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல இப்ப யாருமே இல்லாம கேட்கற கூட நாதி இல்லாம கிடக்குறா மீனா. 4 நாளா அஜய் படுத்துற வேதனைகள் மீனானால தாங்கிக்கவே முடியல.